அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டென்ஷன். நம்மளுக்கு எல்லாருக்குமே டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன் இல்லாமல் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டென்ஷன் வந்துட்டாலே நிறைய நோய்ங்க கூடவே வந்துடும். அந்த நோய்களையும் நம்ம இந்த ஒரு ஆயத்தை வச்சு இல்லாமாக்கிடலாம். அதுக்கு என்னங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரிசுத்த குர்ஆனிலே ஒன்பதாவது அத்தியாயமான சூரத்து தௌபா, தௌபாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தௌபாவுடைய கடைசியான ஒரு ஆயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இந்த தௌபா ஓதுறதுக்கு பிஸ்மி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஆயத்தை என்னன்னு பார்த்துடலாம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதுதான் அந்த ஆயத்து. இந்த ஆயத்தை நீங்கள் எப்படி ஓதணும்னா டெய்லி ஏழு தடவை ஓதணும். சுபுகு தொழுதுட்டு ஒரு ஏழு தடவை ஓதுங்க. அதே போல் மஹரிப் தொழுதுட்டு ஒரு ஏழு தடவை ஓதுங்க. இதை ஓதிட்டு என்ன பண்ணணும்னா நம்மளுடைய உள்ளங்கையில் இதை ஓதிட்டு ஊதணும். ஊதி நம்ம முகத்தில் தடவணும். கண்டிப்பாக எல்லா டென்ஷனும் இல்லாமல் ஆகிடுங்க. இதை நம்ம